ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு Hyundai Santa Fe four wheel drive தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த வண்டி வீடியோ போட்டிருந்தோம். பட் அப்போ விட இப்போ வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ப்ரைஸ் கம்மியாக இந்த வண்டியை கொடுக்க போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், அது என்ன ப்ரைஸ், வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த பம்பரில் இந்த சைடு மட்டும் ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் ரெண்டு இருக்குது. மற்றபடி பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் லுக் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே வண்டியோட டிரைவர் சைடு ரைட் சைடு பார்க்குறோம். பாருங்கள், ரைட் சைடுமே ரொம்ப கிளியராக இருக்கும். பாடியை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே ரஸ்ட்டு கிடையாது. டயர் எல்லாமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற தேவையில்ல. பேக் டயர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள் பாடி அவுட்லுக் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்க்குறோம். பேக் சைடும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. கொஞ்சம் அழுக்கு மட்டும் இருக்குது. வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணால் இன்னுமே பெட்டராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அடுத்ததாக வண்டியோட லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், லெஃப்ட் சைடுமே தெளிவாக இருக்குது. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அடுத்ததாக அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாலு விண்டோஸும் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும். உள்ளேருந்தே மிரர் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மோட்டரைஸ்டு சீட் வந்துடும். அதுவுமே வந்து பக்கா ஒர்க் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். சீட் கவரெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், டேஷ்போர்டோட கண்டிஷன் இந்த மாதிரி தான் இருக்குது. வண்டி ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. Interior, steering mounted audio control, air bag அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல் வண்டி தான் இது. இப்போ அடுத்ததாக வண்டியோட பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. டாப் ரூஃப் எல்லாமே பக்காவாக இருக்குது. தேர்ட் ரோ சீட்டுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. ரெண்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாங்க, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது.
இப்போ நம்ம வீடியோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஹுண்டாய் சாண்டஃபி, ஒரு ஃபோர் வீல் டிரைவ் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. டீசல் வண்டி, ஒரு டாப் மாடல் வண்டி, ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. இந்த ஹுண்டாய் சாண்டஃபிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.